ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வந்து முட்டாளாக பார்க்குறாங்க இல்லையா, அவங்களாம் யார் தெரியுமா? உங்கள் கூட இருக்கவங்களே தான். உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, நீங்கள் கற்றுக்க வந்து முயற்சி பண்ணனாலும் அது வந்து உங்களால் முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு நெகட்டிவாக வந்து திங்க் பண்ண வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து உங்களை வந்து தடுத்துருவாங்க. இப்படி பண்ணால் நம்ம வந்து அவமானப்பட்டுருவோமோ, இல்லை வந்து ஏதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ, நம்மளை வந்து எல்லோரும் விரும்பாமல் போயிடுவாங்களோ, இல்லை ஏதாவது அப்படின்னு சொல்லி தயங்கிட்டு ஏதாவது பிரச்சனை வருமோ, என்ன ஆகப்போகுது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு தான் நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணாமையே இருப்போம். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸாக வந்து அமைஞ்சிருது. அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிறனால வாழ்க்கையில் நம்ம வந்து சாதிக்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்கிறத நம்ம வந்து என்னென்னே தெரியாமல் போயிடுறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த செய்யணும், வந்து செஞ்சாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதை முயற்சி பண்ணினா கூட போதும், ஈஸியாக வந்து ஜெயிச்சிட முடியும். அதுக்கான தன்னம்பிக்கையும் அதுக்கான ஒரு ஒரு தூண்டுகோலும் உங்களுக்கு தேவை. அதுக்கு நீங்கள் நிறையா வந்து மோட்டிவேஷன் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து எப்படி சாதிக்கிறது, எப்படி ஸ்கில் வளர்த்துக்கிறது அப்படின்னு நிறையா வந்து தேடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் மட்டும்தான் வந்து அது கிடைக்கும். அது வந்து வந்து நடக்கவே நடக்காது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி தயங்கினீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து போராட தொடங்குங்க. அப்போனா மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை செய்யவே மாட்டீங்க. கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வந்து அமையவும் அமையாது நீங்கள் முயற்சி பண்ணுற வரைக்கும். இல்லை நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க, செத்து கூட போயிடுவீங்க. ஏன்னா உங்க வந்து வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு வந்து ஆகி போயிடும். இப்போ நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும், அந்த விஷயத்துக்கான ஸ்கில்லை வந்து தேர்ந்தெடுக்கணும், நிறைய தேடணும். அப்போனா வந்து அந்த விஷயத்தை வந்து முடிக்க முடியும். இல்லையா நீங்கள் வந்து அந்த விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு சொல்லி நினச்சி மட்டுமே தான் இருப்பீங்க. நினச்சி நினச்சி கடைசியில் வந்து செய்யாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தம் தான் படுவீங்களே தவிர வந்து செய்யாமல் போயிடுவீங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து செய்ய முயற்சி எடுத்தாலே அந்த தினமும் வந்து முயற்சி, தினமும் அதாவது அந்த விஷயத்தை பற்றி தேடணும், அதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஆசை வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து உங்களுக்கு வந்து தேடி வந்து நிற்கும். அதுக்கு எல்லா தேவையும் உங்கள்கிட்ட இருக்குது, எல்லா நம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த வந்து ஸ்கில் உங்கள்கிட்ட இருக்கனால தான் உங்களுக்கு அந்த நினைப்பு கடவுள் வந்து உங்களுக்கு தந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வைங்க. நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு வழி தான். அதை வந்து நீங்கள் ஈஸியானா வந்து வாழ்க்கையை வந்து செட்டில் ஆகலாம். நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணலாம், பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரும். அந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் தேடணும், அதை கற்றுக்கணும். அந்த ஸ்கில்லுக்கு தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அதை கற்றுக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவால்லாம் வந்து ஜெயிச்சுட்டு மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்து தலைமை பண்புடைய ஒரு ஆளாக வந்து நீங்கள் வந்துடுவீங்க.